So guys, நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் ஆலச்சம்பாளையத்தை தாங்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோலான முனியப்பன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு வந்து முனியப்பன் கோயில் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பெரிய
பார்த்தீங்கன்னா மோலான முனியப்பன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் வந்து இருக்குது. ஸோ நம்ம ஆலச்சம்பளத்துலேருந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் வந்து உள்ள முனியப்பன் கோயில் இருக்குது. நம்ம அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு இருக்கிற பாதையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா கல்வடங்கம் போகிற வழியில் ஆலச்சம்பாளையம்ன்ற கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து 200 மீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா மோலான முனியப்பன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. மிக சக்தி வாய்ந்த கோயில். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம போகிற வழியில் தான் இந்த பாதையை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆலச்சம்பளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டேன். ஸோ அந்த அரை கிலோமீட்டரை வந்து நான் உங்களுக்கு அப்படியே வியூ காட்டிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? சரி வாங்க அப்படியே போயிடலாம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமம் தாங்க. ஒரு வில்லேஜ் சைடில் ஒரு இயற்கையான மிகுந்த ஒரு இடத்துல தான் வந்து அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மையாக வேறு லெவல் இருக்குங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்கிற ஒரு மக்களுக்கு வந்து வீடு இல்லாதவங்களுக்கு வந்து வீடு கட்டி வந்து பில்டிங் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட் மூலிமா. ஸோ நல்லா தாங்க. ஸோ பாதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஸோ இந்த பில்டிங் வேலையாகுதுன்னு சொல்லிட்டு ரோடு வந்து டெம்பரரியாக போட்டிருக்காங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டம் தாங்க அந்த இடத்துல. ஸோ நம்ம அப்படியே பாதையை கடந்து போயிட்டுருக்கலாம். ஓகே, இந்த இடத்துல தாங்க கொஞ்சம் ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது. இது தாண்டிட்டுமா அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு நல்லாயிருக்கு. ஸோ நம்ம கிட்ட நெருங்கியாச்சு. ஸோ அங்கே ஒரு கரடு தெரியுது பார்த்தீங்களா? வேறு லெவல் இருக்குங்க கரடு. அவ்வளோதாங்க, நம்ம வந்தாச்சு, கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அருவி மாதிரி. இங்கே கோயில்லையும் கூட்டமெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இருக்குங்க. ஓகே ஓகே, எல்லாம் பொங்க வைக்கிறாங்க. வாங்க, ரோடு மேலே போகுது. ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு வந்துடலாம். தண்ணி வரத்து வந்து கம்மியாகிடுச்சுங்க. தண்ணியே இல்லைங்க. அன்னைக்கு வந்தப்போ தண்ணி இருந்துச்சு, இன்னைக்கு தண்ணி இல்லை, தண்ணியே வரலைங்க. தண்ணி ஸ்டாப் ஆயிடுச்சு. அன்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக அருவி ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி இல்லைங்க. இதில் தான் தண்ணி போகணும்.
வந்து நெருங்கியாச்சு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் ஆலச்சம்பாளையம்ங்கிற இடத்துல தான் வந்து இருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா, அங்கே மோலான முனியப்பன் சொல்லி அங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நீர்வீழ்ச்சி மாதிரி வந்து இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதைத்தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இது எப்படி நீர்வீழ்ச்சி வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கால்வாய் மாதிரி போகிறோங்க. ஸோ இங்கேருந்து வெளியே வந்து கால்வாய் மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிரம்பி இந்த பக்கம் வந்து உழுவுதுங்க. ஸோ அந்த நீர்வீழ்ச்சி அருவி மாதிரி கொட்டுற மாதிரி கொஞ்சம் கல்லெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க பாருங்கள், கல்லை அடுக்கி வச்சுக்கிறாங்க. ஸோ இதனால தான் நமக்கு வந்து நீர்வீழ்ச்சி மாதிரி வருது பார்த்தீங்களா. ஸோ இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லாப்பாக இருக்கிறதுனால நமக்கு வந்து நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி அருவி மாதிரி கொட்டுற மாதிரி இருக்கு நம்ம கீழேருந்து பார்த்தா. ஸோ வாங்க அப்படியே கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒண்டியே வந்து விளாக் எடுக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வரல இன்றைக்கி. சரி, நான் ஒண்டியாக தான் தனியாக தான் வந்திருக்கிறேன். ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வரல இருக்குங்க, தெரியுதுங்களா? ஸோ அது வரலுமே பார்த்தீங்கன்னா தண்ணி வழிஞ்சு அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நீர் வழிச்சி மாதிரி அப்படியே தெரியுதுங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, கூண்டு மாதிரி என்னமோ இருக்குது பாருங்க. அந்த குருவி கூண்டு, தூக்கணாங்குருவி கூண்டுன்னு சொல்லுவாங்களே. ஸோ அங்கே பாருங்க, அங்கெல்லாம் வந்து அந்த செடியில் வந்து கட்டியிருக்கு நிறையா. ஸோ தண்ணி போன வாரத்துலலாம் வந்துச்சுங்க, இந்த வாரம் தான் வரல. தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு வாய்க்காலில் வரத்தது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா பாறை ஒரு பெரிய பாறை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில். ஸோ கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோழி அறுக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிடா வெட்டுறது, ஸோ வேண்டுதல்லாம் வந்து நிறைவேற்றுவாங்க அந்த மோலான்மணி கோயிலில். ஸோ நான் உள்ளே போயிட்டு அப்படியே நான் காட்டுறேன். ஓகேங்களா. ஸோ இன்னும் அது வரல இருக்குது, வாங்க இன்னும் போய் பார்க்கலாம். நம்ம வேறு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே நிறுத்திட்டு வந்துட்டோம் வழியிலேயே. சரி வாங்க இங்கே போய் பார்க்கலாம். ஸோ பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஸோ வேறு லெவலுங்க. இத்தனை நாளாக எனக்கு தெரியாதுங்க, நான் இந்த ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பார்க்குறேன் மேலே. ஆனால் போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா வந்துச்சு. தண்ணி அப்படியே மேலே நம்பி அப்படியே கீழே போச்சுங்க. ஓகேங்களா. அங்கே பாருங்கள், பாறை செம்மையாக இருக்குங்க, வேறு லெவல் இருக்குங்க. வாங்க போய் பார்க்கலாம். டே சாமி பாருங்கள், அட்டியில் எப்படி வந்து தண்ணி தாங்க அரிச்சிட்டு போயிருந்திருக்கோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி இதில் அப்படியே நம்பி நம்பி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணியெல்லாம் போய் அப்படியே அரிச்சது பாருங்கள், எப்படி ஸ்லாப்பாக தெரியுது பார்த்தீங்களா. உள்ளே அப்படியே படுத்துக்கலாங்க. ஸோ நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துக்கலாம், செம்மையாக ஜில்லுன்னு இருக்குங்க. ஸோ இன்னும் போயிட்டுருக்குங்க. கைஸ் பாருங்கள், அங்கே பாருங்கள், ஒரு ஏரி மாதிரி இருக்க மாட்டேங்குங்க. அங்கேருந்து தண்ணி வருதா இல்லை போதான்ட்டு எனக்கே தெரில. ஸோ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அந்த கரெக்டிலேருந்து தான் வர தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு வர தண்ணியெல்லாம் இங்கே தான் வந்து ஸ்டோரேஜ் ஆக மாட்டிருக்குங்க. ஸோ இந்த இடத்துல என்னமோ அடித்து வச்சுக்கிறாங்க. ஸோ மீன்லாம் இருக்குன்னு நினைக்கிறேங்க, வலை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்களாட்டிருக்கு. ஓகேங்களா. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோயில் தெரியுது பார்த்தீங்களா. ஸோ நான் அப்படியே வந்து ஜூம் பண்ணி காட்டுறேங்க. ஓகேங்களா. சரி வாங்க நம்ம அப்படியே கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஸோ வேறு லெவலுங்க இடம். வாங்க அப்படியே ஒரு செல்ஃபி ஒன்று போடலாமா? ஓகேங்க.